அது என்னமோ தெரியலங்க, மூணு வாரமாக சொல்லி வச்ச மாதிரி திருப்போரூர் கந்தசாமி முருகர் நம்மளை கூட்டிகிட்டே இருக்காரு. என்னன்னு விஷயம்னு தெரியல. ஆனால் நான் மூணு வாரமாக தொடர்ந்து போயிட்டுருக்கேன். நிஜமாவே சொல்கிறேன், இது பெரிய அதிசயம்தான். மூணு வாரம் தொடர்ந்து போகிறது நிஜமாவே பெரிய ஒரு விஷயம்தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோட லைஃப்பில் இப்படி நடந்ததே கிடையாது. மூணு வாரம் தொடர்ந்து நான் ஆக்சுவலாக வீட்டில் நான் வெற்றிலை தீபம் ஏற்றிக்கிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் நான் திருப்போரூர் மூணு வாரமாக தொடர்ந்து போயிட்டுருக்கேன். திவ்யா மூலமாக தான் போயிட்டுருக்கேன். அவங்க தான் என்னை கூப்பிட்டாங்க. மோஸ்ட்லி என்னை எங்கள் வீட்டுக்கார் வெளியே அனுப்ப மாட்டாங்க. திவ்யாவை நம்பி அனுப்பி விடுறாரு. மூணு வாரமாக நான் கூட போயிட்டுருக்கேன். மூணு வாரமும் நான் போக சொல்ல சாமி நல்லபடியாக பார்த்துட்டு நல்லபடியாக அர்ச்சனை கொடுத்துட்டு தான் வந்துட்டுருக்கேன். ஆனால் இந்த மூணாவது வாரம் மட்டும் எனக்கு அர்ச்சனை கொடுக்க இஷ்டம் இல்லை, இருக்கட்டும், மூணு ரெண்டு வாரமாக நம்ம அர்ச்சனை கொடுத்து தானே இருக்கோம், இந்த இந்த வாரம் கண்டிப்பாக அங்கே இருக்க ஏழைங்களுக்கு ஏதாச்சும் செய்யணும்னு சொல்லிட்டு இந்த இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி போயிட்டு எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடுத்துட்டு, ஐயனுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பூ தான் வாங்கி சாத்திட்டு வந்தேன். இன்றைக்கி நான் அர்ச்சனை கொடுக்கல. அவருக்கு தெரியும் நம்ம அர்ச்சனை பண்ணுறதை விட ஏழைங்களுக்கு உதவி பண்ணுறது ரொம்பவே அவருக்கு இஷ்டம். அதனால ஃபஸ்ட்டு பிஸ்கெட் பாக்கெட்லாம் கொடுத்து கோவில் வெளியே பார்த்தீங்கன்னாக்கா பூவெல்லாம் வாங்கிட்டு வெளியவே வெற்றிலை தீபம்லாம் விப் விற்பாங்க, வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க. நூறுரூபான்னு சொல்லிட்டு விற்பாங்க. அது வாங்கிட்டு வந்து அழகாக கொடிமரத்துக்கிட்ட வச்சு வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு உங்களுக்கு என்ன மந்திரங்கள், ஸ்லோகங்கள், ஸ்தோத்திரங்கள் தெரியுமோ உங்களுக்கு தெரிஞ்சது நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு வந்து கந்தசஷ்டி கவசம் தெரியும், ஸ்கந்தகுரு கவசம் தெரியும், சண்முக கவசம் தெரியும், எனக்கு நிறைய தெரியுங்க. நான் மனப்பாடமாக பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ரொம்பவே பிடிச்ச, என் அப்பனுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு ஒன்று பாடிட்டு வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வந்தேன். என்ன பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா அள்ளி கொடுப்பதில் அந்த பாட்டு தான். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் என் அப்பன் பழனியப்பன், அந்த பாட்டு தாங்க எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச பாட்டு. அந்த பாட்டு அந்த பாட்டு நான் மனசார பாடிட்டு விளக்கு ஏற்றிட்டு வேண்டிட்டு வந்துட்டேன். மூணாவது வாரம் தொடர்ந்து நான் திருப்போரூர் கோவிலில் நான் மூணு வாரமாக வெற்றிலை தீபம் ஏற்றிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்களும் போயிட்டு ஏற்றிட்டு வாங்க. வீட்டில் செய்ய முடியலனா கூட பக்கத்தில் இருக்கவங்க கண்டிப்பாக போயிட்டு செஞ்சுட்டு வாங்க. நான் வீட்டில் ரெகுலராக ஏற்றுவேன். ஏதாச்சும் செய்ய முடியாத சூழ்நிலைகள் வந்தால் மட்டும்தான் தவறுமே தவிர்த்து நான் வேண்டிக்கிட்டு இப்படி அப்படிலாம் கிடையாது, இந்த வேண்டுதல் அந்த வேண்டுதல்லாம் கிடையாது. எனக்கு இது பிடிச்சிருக்கு, இந்த விஷயம் செய்யறது எனக்கு பிடிச்சிருக்கு, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறதுனால இதை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுவும் மூணு வாரமாக கோவிலில் போய் செய்யறது ரொம்ப ஒரு ஹாப்பியான விஷயம் தான். கொடிமரத்தையும் சுற்றிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா கோபுரத்தையும் சுற்றிட்டு சாமியும் பார்த்துட்டு ஐயனை பார்த்துட்டு உள்ள இருக்க எல்லா பிரகாரத்தையும் சுற்றிட்டு விபூதி வாங்கி வச்சுட்டு நாங்கள் பிரசாதமாக வாங்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கோவிலில் உட்காந்து தியானம் பண்ணிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். ரொம்ப ஹாப்பிங்க. ஆனால் கோவிலில் பார்த்தீங்கன்னா நான் மூணு வாரமாக போகிறேன். மூணு வாரமாக நல்ல ஜனத்தோட தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் செவ்வாய்க்கிழமைன்றதுனால மூணு வாரமும் தொடர்ந்து ஜனமாக தான் இருந்துட்டு இருக்கு. ஆனால் மிஸ் பண்ணக்கூடாது, கண்டிப்பாக இது நம்மளை ஐயனாவே கூப்பிடுறாரு, என்னன்னு தெரியல, அவர் கூப்பிடுறாரு. ஆனால் தொடர்ந்து போயிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த டைமில் எக்ஸாம் வேறு நடக்குது இல்லைங்களா, ஒருவேளை அதுக்காக கூட அவர் கூப்பிடலாம் இல்லைங்களா, என்னை வந்து பாரு நான் துணையாக இருக்கேன் அப்படின்றதுக்காக இருக்கலாம். இல்லை நம்மளுக்கு மனசு சரியில்லைன்னா கூட அவங்க தெய்வம் மூலமாக தான் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க இல்லைங்களா. அதனால நான் அவர் அதுக்காக தான் கூப்பிட்றாரான்னு தெரியல. ஆனால் ரொம்ப சந்தோஷங்க. நல்லபடியாக சாமியை பார்த்துட்டு இந்த வாரம் அர்ச்சனை கொடுக்கல, இந்த வாரம் என்னால் முடிஞ்ச உதவி செஞ்சேன். இது என்ன சொல்கிறேன்னு பார்க்காதீங்க, நீங்களும் போனீங்கன்னா கண்டிப்பாக உதவி செய்வீங்க, அதுக்காக தான் அதை சொல்கிறேன். Thank you so much.